செல்ல குழந்தையே, எத்தனையோ வேண்டுதல் உனக்கு என்னிடத்தில் இருந்தாலும் அதில் முதன்மையாக இந்த வேண்டுதல் இப்போது என்னிடத்தில் வலுப்பெற்று நிற்கின்றது. என் பிள்ளையே, இந்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி நான் இப்போது வந்திருக்கின்றேன் அல்லவா? அம்மாவை கண்டவுடன் உனக்குள் நம்பிக்கை வந்து விட்டதல்லவா? ஏதோ ஒரு நல்ல திருப்பம் ஒன்று வந்திருக்கிறாள் என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்க்கைக்கென்று வேண்டுதல் பலன் பலவற்றை வைத்திருந்தாலும் சில வேண்டுதல் அவர்கள் நிறைவேற்றிவிடும். ஒரு முறை கேட்டுவிட்டிருந்தாலும் அந்த வேண்டுதலுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கைக்கு அவசியமானதாக இருக்கும். அது சர்வ நிச்சயமாக உனக்கு தெய்வத்தினால் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதையும் மறந்து விடாதே. அதே போலதான் இன்றும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயம் ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று இப்போது சொல்வதற்காக என் பிள்ளை நீயும் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் அதனை உன்னிடத்தில் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் பிள்ளை இதற்கு மேலும் வேதனைப்படுத்த உன் அம்மா நான் விரும்பவில்லை. என் குழந்தையின் மகிழ்ச்சியை மட்டுமே காண வேண்டி அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, ஆயிரம் முறை ஒரு விஷயம் நமக்காமல் நடக்காமல் உனக்கு தோற்றிருக்கலாம். என் பிள்ளை நீயும் இந்த தோல்வியை மட்டும் சந்தித்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு நடக்கும், அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்ததல்லவா? அந்த நம்பிக்கைக்கு பத்திரமாக இந்த வராகி உனக்காக இந்த வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் போது, தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உனக்கு இது நடக்காது என்று சொன்ன போதும் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு தைரியம், உன் மனதில் இருக்கின்ற இரவின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை, இவை இரண்டும் என்றென்றும் நமக்கு நிச்சயமாக இதை கொடுக்கும் என்ற எண்ணத்தை உனக்கு உருவாக்கியதல்லவா? அந்த எண்ணம்தான் இன்று இந்த தாயானவள் உனக்கு உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மிக முக்கியமான காரணமாக நின்று கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை நினைத்து ஒன்றும் நடந்தும் ஒன்றும் என்று எண்ணாமல் எல்லாமே நமக்கானது என்று எண்ணும் என் குழந்தை எது கிடைக்கவில்லை என்று நினைத்து நினைத்து வருத்தப்படாமல் எது நம்மிடம் இருக்கின்றதோ அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே போதும். அதுவே உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் நீ நினைத்ததை எல்லாம் நல்லபடியாக மாற்றிவிடும். என் குழந்தை, யாரை நம்பி நீ இந்த உலகத்திற்கு வந்தாய்?
அதை யாரை நம்பி நீ இந்த பிறவி எடுத்தாய், யாருக்காக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னோடு தொடர்ந்து வர முடியாது. அதனால் உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை பெற்றுக்கொள் கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, எல்லா நேரத்திலும் இவர்களை எல்லாம் நம்புவதை விட உனக்கென்று உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷம் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியது நீ மட்டும்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கு உன் மனதெளிவு இந்த வராகி என்னிடத்தில் இருந்து உனக்கான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ முதலில் மறந்துவிடக் கூடாது. தருவதற்குத்தான் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். என் குழந்தை, நீ எப்போதுமே உன்னுடைய வேண்டுதலில் தெளிவோடு இருக்க வேண்டும். வேண்டுதலை நேரத்திற்கு நேரம் மாற்றி கொள்ள வேண்டும் என்று கொள்ளக்கூடாது என்று இந்த விஷயத்தை நாம் தெய்வத்திடம் வைக்கின்றோமே, நமக்கு அது நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே நீ வைத்திருக்க வேண்டும். மாறாக கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, சமாளித்துக் கொள்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு நீ அந்த வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்கும் பட்சத்தில்தான் நான் எப்பேற்பட்டாவது என் பிள்ளைக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் வந்து சேரும்போது நீயோ அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாதல்லவா? அப்படி நீ செய்துவிட்டால் அம்மா உனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றப்பட்ட பாடுகள் எல்லாம் வீணாக போய்விடும். அப்படி இருந்தால் நீ அடுத்தது என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கும் போது அதை தருவதற்கு உன் தாயானவள் எனக்கு எப்படி மனம் வரும்? இந்த பிள்ளை உண்மையாகவே வாழ்க்கைக்கு நிலையானதாக கேட்கின்றதோ அல்லது வேண்டுமென்றே நம்மை பார்க்கின்றதோ என்ற எண்ணம் வந்துவிடும் அல்லவா? அதனால் தான் அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்கின்றேன். எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதில் நீ உறுதியோடு நிற்க வேண்டும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு நாளும் மாறாமல் இருக்க வேண்டும். இதுதான் வேண்டும் என்கின்ற உன்னுடைய நிலைப்பாடு மாறாமல் இருக்க வேண்டும். ஆசைப்பட்டது கிடைத்த பிறகுதான் அடுத்ததை பற்றி யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். நீ விரும்பியதை பெறுவதற்கு உன்னுடைய முயற்சிகள் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் நமக்கான வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றி கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
என் செல்ல குழந்தையே, எத்தனையோ சோதனைகள் வந்தது, எத்தனையோ தடங்கல்கள் வந்தது. எல்லாவற்றையும் கடந்து உன்னால் இதை தாண்டி வர முடியும் என்கின்ற பக்குவ எண்ணம் உன் மனதிற்குள் வர வேண்டும் அல்லவா? என் பிள்ளை, நீ அப்படி மட்டும் இருந்து விட்டால் போதுமே. வேறு எதுவும் உன்னை பெரிதாக தீண்டி விடாது, வேறு எதுவும் உன்னை பெரிதாக பாதிப்பு விடாது. என் பிள்ளைக்கு இருக்கின்ற எண்ணங்கள் தான் இந்த தாயானவள் என்னை உனக்கானதை கொடுக்க சென்றிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தான் இந்த அம்மாவை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளை, நேற்றொன்று இன்னொன்றுமாக ஆசைகள் மனதிற்குள் வைத்துக் கொள்ளக்கூடாது. எந்த ஒரு ஆசை உனக்கானது, எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் மட்டும் எப்போதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றி இருக்கும் போது இன்று நான் உனக்கு அப்படி கொண்டு வந்திருக்கின்ற வேண்டுதல் எதை பற்றியது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இது ஒன்றும் தான் நிச்சயமாக வாழ்க்கை என்று எண்ணி விட்டாய் அல்லவா? இது மட்டும் கிடைத்தால் போதும் என்று மனதார நினைத்து தொடங்கி விட்டாய் அல்லவா? இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு கொடுத்து விட்டால் போதும், நிச்சயமாக என்றும் என் முன்னால் ஒரு நாள் நீ கையேந்தி நிற்பாய். இது கிடைத்தால் சந்தோஷம் என்று வந்துவிடுமே என்று என்னிடத்தில் கேட்டு அந்த விஷயத்தை தான் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, காலம் உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் நான் ஆசைப்பட்டதை நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. நாம் விட்டு விட்டோம் என்றால் அது வேறொருவர் கைகளுக்கு அழகாக மாறிவிடும். யார் ஒருவர் எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு அதை பெறாமல் செல்கின்றாரோ அது மற்றவர்களுக்கு மிக பெரிய பொக்கிஷமாக மாறிவிடும். அதனால் கிடைத்தது நல்லது என்று தெரிந்த பிறகும் அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ இழந்து விடக் கூடாதல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கானது எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் பொறுத்து, நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களையும் பொறுத்துதான். அதனால் ஆசைகளின் மீது எப்போதும் என் குழந்தை குறைவு வைக்காதே. இதுதான் என்று ஆசைப்பட்ட பிறகு அதற்கான முயற்சிகள் தானே நீ சரியாக செய்திருக்க வேண்டும். வேண்டும் என்று அதை எப்படி அடைய முடியும் என்றுதானே என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து மேலும் மேலும் அந்த விஷயத்தில் உன்னுடைய மனநிலையை போட்டு என் பிள்ளை நீ மாற்றிக்கொள்ள கூடாதல்லவா? அம்மா உனக்கு என்ன கேட்டாலும் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நான் எப்போதும் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் மனம் மட்டும் உன்னுடைய எண்ணங்களை மாற்றி விடாதே. நான் தருவதும் நீ கேட்டதும் உன் வாழ்க்கையாக மாறப்போவதும் இவையெல்லாம் இனிமேல் என்றும் உனக்கானதாக மாறப்போகின்றது.
என் பிள்ளைக்கு இனி என்னாலும் இந்த வராகினுடைய அன்பு பெற்று உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் அடுத்து ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன்னுடைய நிலைப்பாட்டினை பொறுத்துதான் உனக்கு நிச்சயமாக முதலும் கடைசியும் நிச்சயமாக வந்து சேரும். உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகியின் வாக்கினை இது நாள் வரையிலும் நம்பிக்கையோடு தான் கேட்டிருப்பாய். சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடப்பது உறுதி. நீ கேட்டது என்னவென்று உனக்கு அறியும் அல்லவா? என் பிள்ளை அன்றி வேறு யாராலும் இந்த வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாக இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வந்து வாழ்ந்த முடியாது. உன்னுடைய இந்த வாழ்க்கையை கண்டு உன் அம்மா பெருமைப்படுகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ அடைந்த விஷயத்தை கண்டு கண்டு உன் அம்மா நிச்சயமாக உன்னோடு சேர்ந்து சந்தோஷப்படுகின்றேன். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.